Nandhini Manchatti Samayal channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கிச்சனை சீக்கிரமாக சுத்தம் செய்ய இந்த ஏழு டிப்ஸு போதுங்க. ஆமாங்க, நம்ம எல்லா ரூமும் க்ளீன் பண்ணுறதை விட அதிகமாக டெய்லியும் வேலை இருக்கிறதும் சரி, நீட்டாக சுத்தம் பண்ண முடியலன்னு ஃபீல் பண்ணுற ஒரு இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு அந்த கிச்சன் தாங்க. அந்த கிச்சனை நம்ம எப்படி வந்து எப்போதுமே நீட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இந்த வீடியோவை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு வீட்டோட முக்கியமான இடம் அப்படின்னா அது சமையலறை தாங்க. ஒரு வீட்டுக்கு சமையலறை மிகவும் முக்கியமானது. சமையலறை அமைந்துள்ள விதத்தை பொறுத்து வீட்டோட நிலைமைகளும் மாறுபடுங்க. அதனால் உங்கள் சமையலறை எப்போதுமே சுத்தமாக வச்சுருக்கணுங்க. இங்கே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆரோக்கியமான உடலுக்கு தேவையான உணவு சமையல் அறையில் இருந்து தான் வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லாருமே ஞாபகத்தில் வச்சுக்குங்க. சமையல் அறையை சுத்தம் செய்வது ரொம்ப கடினமான பணின்னு பலரும் நினைக்கிறாங்க. உண்மையிலேயே இப்போ இருக்கக்கூடிய சமையலுக்கு உதவும் பல உபகரணங்கள் அதிகமாகவே இருக்குதுங்க. இந்த எல்லா உபகரணங்களோட சமையல் அறையை சுத்தம் செய்வது கடினமான பணியாகவே வந்து பெண்கள் வந்து நினைக்கிறாங்கங்க. ஆனால் உண்மையில் நீங்கள் சமையலறை உபகரணங்களை சரியான முறையில் ஏற்பாடு செய்து பயன்படுத்த முடிஞ்சால் சமையலறை சுத்தம் செய்வது அப்படிங்கிறது எளிதாக இருக்கும். இன்றைய பெண்களுக்கு சமையலறை சுத்தம் செய்வது சவாலாக இருந்தால் சமையலறையை விரைவாக சுத்தம் செய்ய சில டிப்ஸை பின்பற்றலாம். இந்த ஏழு டிப்ஸுக்களை தினமுமே கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் வீடு சுத்தமாக இருக்கும், உங்கள் சமையலறை பல பலன்னு இருக்குங்க. வாங்க, அது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு டிப்ஸாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவு மூலிமா. முதல் டிப்ஸுங்க, புதுசாக காய்ச்சப்பட்ட சூடான தேநீர் யாருக்கு பிடிக்காது? ஆனால் தேநீர் வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுதுங்க, அது நமக்கு தெரியும். உங்கள் அடுப்பை சுத்தம் செய்யும் பொருளாக இதை பயன்படுத்தலாம். இந்த டீயை குடிப்பதன் மூலமாக நாலு மடங்கு உடல் வலிமை பெறலாம். அந்த மாதிரி செய்யும்போது சந்தையில் கிடைக்கும் டீ பேக்குகளை மற்றும் பயன்படுத்தாமல் தேயிலை இலைகளை மட்டுமே பயன்படுத்த முயற்சி செய்யுங்க. தேயிலையில் நிறைய டானின்கள் இருக்குங்க. இது பிடிவாதமான கிரீஸ் மற்றும் உணவு கறைகளை மிக விரைவாக சுத்தம் செய்யுது. உண்மையில் உங்கள் சமையலறை நீண்ட நேரம் சுத்தம் செய்யாமல் இருந்தால் உங்கள் சமையலறை ரொம்ப அழுக்காக இருக்கிறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. நீங்கள் இந்த விஷயத்தை கண்டிப்பாக வந்து சமையல் அறையை சுத்தம் பண்ணும்போது ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்தது இரண்டாவது டிப்ஸுங்க, பேக்கிங் பவுடருங்க. அதாவது பேக்கிங் பவுடர் போன்ற பொருட்கள் மிக குறுகிய கால அவகாசம் கொண்டதுங்க. ஃப்ரிட்ஜில் சேமித்து வச்சாலும் முப்பது நாட்களுக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் பேக்கிங் பவுடரை அப்புறப்படுத்த வேண்டியிருக்கும் போது அதை உங்கள் டஸ்ட்பின்னில் இறக்கி அதுக்கப்புறம் தண்ணீர் சேருங்க. இதை ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் டஸ்ட்பின்னில் இருந்து துர்நாற்றம் அப்படிங்கிறது வரவே வராதுங்க. அடுத்ததான் மூணாவது டிப்ஸுங்க. பேக்கிங் கேக்குகளுக்கு மைக்ரோவேவனில் உள்ள அனைத்து பொருட்களுமே கலந்து தயாரித்து அதை மீண்டும் சுத்தம் செய்யும் கடினமான உடற்பயிற்சியை நீங்கள் அடிக்கடி எதிர்கொள்கிறீங்க அப்படின்னா கேக் தயாரிக்கும் செயல்முறையில் ஒரு பகுதியாக மைக்ரோவேவில் சில பொருட்களை கடினமாகி கரையாக மாறக்கூடும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு சிட்டிகை உப்பை எடுத்து கடினமான பிடிவாதமான கரையை மைக்ரோவேவில் அந்த இதில் வந்து போட்டுருங்க. இது சில நிமிடங்கள் அந்த கரை வந்து படிந்த பகுதியை சாம்பலாக்கி உங்கள் அடுப்பை குளிர்விக்கும். இறுதியாக உங்கள் மைக்ரோவேவை மென்மையாக தொடச்சிங்கன்னா போதுங்க. அடுத்ததாக நான்காவது, துருப்பிடிக்காத எஃகு சுத்தம் செய்கிறதுக்கு ஓட்கா ஒரு சிறந்த பொருளுங்க. பெரிய கொள்கலன்களை துடைக்கவும் இங்கு குறிப்பிடப்படலாம். துருப்பிடிக்காத எஃகு உண்மையிலே வந்து ஒழுங்காக இல்லை அப்படின்னா ஒரு பேப்பர் டவலில் சில துளிகள் ஓட்காவை தூவி உங்கள் துருப்பிடிக்காத எஃகு பாத்திரங்களை இந்த துண்டோட நன்றாக சுத்தம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட பாத்திரங்கள் மீண்டும் புதியது போல் ஜொலிக்கிறத நீங்களே பார்க்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஞ்சாவது டிப்ஸுங்க. பெரும்பாலான மக்கள் பார்த்திங்கன்னா சமையலறையை சுத்தம் செய்யும் இடத்துல பின்பற்ற வேண்டிய தந்திரம் என்னென்னா, வழக்கமான சோப்போட மடுவை சுத்தம் செய்த பிறகு ஆலிவ் எண்ணெய் இல்லைன்னா பேபி ஆயில் போட்டு துணியினால் சிங்கை வந்து நல்லா கழுவ வேணுங்க. உங்களோட மடு முற்றிலும் வறண்டு போகும் வரை பயன்படுத்த வேண்டாம். உணவு கறைகள் இல்லாமல் உங்கள் அடுப்பில் அரு பக்கத்தில் சில்வர் ரொம்ப சுத்தமாக இருக்க இது வந்து உறுதி செய்யுது. சில்வரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இப்படி பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது ஆறாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விலையுயர்ந்த ஃப்ரெஷ்னர்களை வந்து பயன்படுத்தாமல் உங்கள் சமையலறை நல்ல வாசனையோடு வச்சுருக்க இது இந்த ஒரு பொருள் போதுங்க. வழக்கமாக எலுமிச்சையை எடுத்து அதில் தூளை வந்து உருவாக்கி எலுமிச்சையை முந்நூறு டிகிரி ஃபாரன் வெப்பநிலையில் பத்து பதினைந்து நிமிடங்கள் வந்து அடுப்பில் வச்சுக்கணும்.
பிறகு அடுப்பு கதவை வந்து லேசாக திறந்து அதில் இந்த எலுமிச்சை வைக்கிறது மூலமாக ஒரு அற்புதமான நறுமணம் அறை முழுவதுமே வந்து பரவுங்க. ஏழாவது டிப்ஸு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட எல்லாவற்றிற்குமே பொருந்தும் இந்த விதிங்க. உங்கள் சமையலறையை சுத்தமாக வைக்கும்போது க கடிதத்திற்கு உண்மையாக இருக்குதுங்க. அதாவது உங்களுடைய பயன்பாட்டிற்கு ஒவ்வொரு சாதனத்தையும் சுத்தம் செய்வது அவசியம். இந்த பாகங்கள் பயன்படுத்தும் போது எந்த அழுக்குகளும் இல்லை அப்படின்னு நீங்கள் உணர்ந்தால் உலர்ந்த துணியினால் அந்த இதை வந்து சுத்தமாக துடைச்சிடுங்க. முக்கியமாக உபகரணங்களை சுத்தமாக வைத்திருப்பது மிக முக்கியமானது. உங்கள் சமையலறை மிகவும் சுத்தமாக வைத்திருக்க முடியும். ஒரு பொருளை யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பொருளை அப்போயே நார்மலாக ஒரு ஈர துணியில் தொடச்சி வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அதில் எப்போதுமே பார்க்குறதுக்கு சுத்தபத்தமாகவே இருக்குங்க. எந்த அழுக்குகளுமே அதிகமாக வந்து படியவே படியாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிச்சனில் நீங்கள் வந்து போடுற பாத்திரங்களை வந்து கையோட ஒவ்வொரு டைம் கழுவ முடியல என்னால் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த வேலையை, அதாவது கிச்சனில் சமைக்கிறீங்க பார்த்தீங்களா, சமைக்கும் போதே பாத்திரத்தை கழுவுறதுக்கு பழகிக்கோங்க. அப்படி செய்யும்போது நமக்கு அந்த சலிப்பும் தெரியாது. சமையல் செய்ய செய்யவே கிச்சன் அப்படியே வந்து க்ளீன் பண்ணவும் ஆரம்பிச்சிடுங்க. அப்போ உங்களுக்கு வேலை பளுவோடது தெரியவே தெரியாது. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.